ஓம் சாந்தி. இன்றைக்கான புருஷார்த்தம். இன்று பாபா குழந்தைகளை பார்த்து கதைக்கின்றார். குழந்தைகளே, தந்தையின் போதனைகள் மாற்றத்திற்கானது. அதாவது உடலை காட்டிலும் உங்களை ஆத்மாவாக கருதுங்கள். நான் ஓர் ஒளி சொரூபமான ஆத்மா. நான் விசேஷமான ஆத்மா. நான் சாதாரணமானவன் அல்ல. என்னுடைய செயல்கள் அனைத்தும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்க வேண்டும் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் எப்போதும் புரிந்து கொள்ள வேண்டும். குழந்தைகளே, நீங்கள் நினைவாற்றலின் உருவமாக இருக்கும் போது மட்டுமே இத்தகைய மாற்றம் சாத்தியமாகும். அதாவது நான் ஒரு தெய்வீக மாணவன் என்பதை நீங்கள் எப்போதும் நினைவில் வைத்திருக்கிறீர்கள். நான் தெய்வீக உலகத்திற்கு செல்லும் ஓர் உயர்ந்த ஆத்மா. நான் ஓர் உலகத்தை மாற்றி அமைப்பவன். நீங்கள் விழிப்புணர்வின் வடிவத்தில் இருந்தால் மட்டுமே இது போன்ற ஒரு மாற்றம் சாத்தியமாகும். எதை போல ஒரு மாற்றம் சாத்தியமாகும்? நான் ஒரு தெய்வீகமானவன் என்பதை எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். நான் என்ன செய்கின்றேன்? தெய்வீக தன்மையான உலகத்திற்கு செல்லும் ஒரு ஆத்மா. அதனால் நான் உலகத்தை மாற்றியமைப்பவன். இந்த விழிப்புணர்வு நிலைத்திருக்கும் போது மட்டும்தான் எங்களுக்கு பழைய சமஸ்காரங்கள் வரும். ஆனால் அது எங்களை மூழ்கடிப்பதில்லை. எண்ணங்களில் வரும், ஆனால் அவை அழிந்துவிடும். வார்த்தைகளிலோ செயல்களிலோ அவற்றை கொண்டு வருவதில்லை. ஆனால் நீங்கள் மறந்துவிட்டால் உங்கள் பழைய சமஸ்காரங்கள் தங்கள் வேலையை காட்டத் தொடங்கி விடுவார்கள். தங்கள் வேலையை செய்கிறார்கள். அதன் காரணமாக என்ன நடக்கும்? உங்கள் கணக்குகள் பிறகு உருவாகும். பிறகு என்ன நடக்கும்? தீர்க்கப்படுகின்றன. குழந்தைகளே, உங்களுக்காக புதிய கணக்குகளை உருவாக்குவதை நிறுத்துங்கள். அப்போதுதான் உங்கள் பழைய கணக்குகளை முடித்து சாதனைகளை அனுபவிக்க முடியும். இதை செய்ய நீங்களே கவனம் செலுத்த வேண்டும். குழந்தைகளாகி உங்களில் தந்தையின் ஞானம் உள்வாங்கப்படும் போது உங்களுக்காக நீங்கள் புதிய கணக்குகளை உருவாக்க மாட்டீர்கள். எப்பொழுது தந்தையின் நினைவு உங்களில் நிலையாக இருக்கின்றதோ அப்போது நீங்கள் சக்தி வாய்ந்தவர்களாக ஆகிவிடுவீர்கள். தந்தையின் நினைவு உங்களில் எப்போது கவர்ந்திழுக்கப்பட்டு ஈர்க்கப்பட்டு அந்த உயர்ந்த அன்பில் அதீந்திரிய சுகத்தில் நீங்கள் எப்பொழுது இருக்கின்றீர்களோ அப்போது நீங்கள் சக்தி வாய்ந்தவர்களாக ஆகிவிடுவீர்கள். இதுதான் உண்மை. உங்கள் பழைய சமஸ்காரங்கள் எரிந்து சாம்பலாகிவிடும். அப்போதுதான் நீங்கள் தந்தையைப் போலவும் குணங்களின் உருவமாகவும் சக்தியின் உருவமாகவும் ஆக முடியும். குழந்தைகளே, தந்தையின் போதனைகளின் ஒவ்வொரு புள்ளியையும் சூட்சுமமாக புரிந்து கொண்டு அவற்றை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்துங்கள். அவற்றை படித்து அறியாமல் விட்டுவிடாதீர்கள். தந்தையின் ஞானத்தை நீங்கள் எவ்வளவு அதிகமாக பயன்படுத்துகின்றீர்களோ உங்கள் வாழ்க்கையில் தந்தையின் நினைவால் நீங்கள் அதிக வெற்றியை பெறுவீர்கள். இது உங்கள் ஆர்வத்தையும் உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் அதிகரிக்கும். பின்னர் நீங்கள் லேசாக ஒளியாக ஆகிவிடுவீர்கள். நேரத்துக்கு முன்பே உங்கள் இலக்கை அடைவீர்கள். பரமதந்தை வந்து இப்படி கற்றுத்தருகிறார். இலகுவாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். அதன் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்பவர் மட்டுமே தந்தையைப் போல் ஆக முடியும். உயர்ந்ததிலும் உயர்ந்த சர்வசக்திவான் வந்து எங்களுக்கு இந்த அற்புதமான அருமையான ஞானத்தை கற்றுத் தருகின்றார் என்ற அந்த முக்கியத்துவத்தை நாங்கள் புரிந்து கொள்ளும் போது மட்டும்தான் எங்களால் தந்தையைப் போல் ஆக முடியும். இல்லையெனில் அவர் மற்ற ஆத்மாக்களை விட வருந்துதல் என்ற நெருப்பில் எரிவார். இதுவே ஆகிவிடும். ஒவ்வொரு சக்கரத்திலும் இப்படியே நிகழும். அதனால் சதா தந்தையின் நினைவில் இருக்க வேண்டும். அவருடைய நினைவில் நாங்கள் மூழ்கி இருக்கும் போது எங்களுக்குள்ளே இருக்கின்ற அந்த சூட்சுமமான விகாரங்கள் கூட பஸ்மமாகிவிடும். அப்பொழுது நாங்கள் தந்தையோடு சேர்ந்து தந்தையினுடைய உதவிக்கரங்களாக இருந்து இந்த உலக மாற்றத்துக்கு மிகப்பெரிய சேவையை செய்கின்ற ஓர் உலக சேவாதாரியாக வலம் வந்து கொண்டே இருப்போம். அதனால் எங்களுக்கு வெற்றி கிடைத்து கொண்டே இருக்கும். வெற்றி எங்களுடைய பிறப்புரிமை. ஓம் சாந்தி.